Let the world hear his word.
நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். ஏசாயா 41வது அதிகாரம் 10வது வசனம். முற்காலத்து பாபிலோனிய படைவீரர்கள் ஈவு இரக்கமற்றவர்கள், மிகவும் கொடூரமானவர்கள். ஒரு கழுகு தன் இரையை கவ்விச் செல்லுமா போல எதிரி படைகளை முற்றிலும் அழித்து விடுவார்கள். அவர்கள் வல்லமை வாய்ந்தவர்கள் மட்டுமல்ல, அகந்தையானவர்களும் கூட. அவர்கள் தங்கள் சொந்த திறமைகளையும் சரீர வலிமையையும் தங்கள் கடவுளாகவே நினைத்தனர். அவர்கள் தங்கள் சுய பலத்தையே சார்ந்திருந்தார்கள். ஆனால் தேவனாகிய கர்த்தர் இஸ்ரவேல் படை வீரர்கள் தங்கள் பலனை சார்ந்து கொண்டு யுத்தம் செய்ய ஒருபோதும் அனுமதிக்கவில்லை. அவர்கள் தங்கள் வெற்றிக்கு தேவனாகிய கர்த்தரை மட்டுமே சார்ந்திருக்க வேண்டும் என்று தேவன் விரும்பினார். மீதியானியர்களுக்கு விரோதமாக கிதியோனின் தலைமையில் அணிவகுத்து சென்ற ஜனங்கள் 32,000 பேராய் இருந்தார்கள். அப்பொழுது கர்த்தர் கிதியோனை நோக்கி, என் கை என்னை ரட்சித்தது என்று இஸ்ரவேல் எனக்கு விரோதமாக வீம்பு பேசுவார்கள். 300 பேரை மட்டும் தெரிந்து கொண்டு அவர்களை வைத்து போரிடும்படி தேவன் சொன்னார். அவர்கள் மூலம் மாபெரும் ஜெயத்தையும் தேவன் கொடுத்தார். ஆம் பிரியமானவர்களே, இதை போலவே நம் வாழ்வின் அனைத்து சூழ்நிலைகளிலும் நாம் நம் சுய பலத்தை சாராமல் நம் தேவனில் நாம் நம்பிக்கையாய் இருக்க வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். அதற்காகவே நம்மிடம் இருக்கின்ற சில ஆதரவுகளை தேவன் முறிக்கிறார். ஏனெனில் அவருடைய பிள்ளைகளாகிய நாம் அவரையே சார்ந்திருக்க வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திரத்திலே நடந்து சென்றபோது பார்வோன் அவர்களை பின்தொடர்ந்தான். முன்பக்கம் செங்கடல், பின்பக்கம் பார்த்தால் பார்வோனின் சேனை. இஸ்ரவேலர் அனைவரும் பயந்தார்கள். ஆனால் கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களிடம், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றார். அதை போலவே இஸ்ரவேலர் ஒன்றும் செய்யாமல் அமைதியாய் இருந்தபோது தேவன் செங்கடலையே இரண்டாக பிளந்து வழிவிட்டார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மாபெரும் ஜெயத்தை கட்டளையிட்டார். பார்வோனின் சேனையை கடலிலே மூழ்கடித்தார். ஆம் பிரியமானவர்களே, இந்த புதிய இரண்டாவது மாதத்தில் நாம் நம் பலனை சார்ந்து வாழாமல் தேவனை பற்றி கொண்டு வாழ வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். அமெரிக்கையும் நம்பிக்கையுமே நமது பலன் என்று சொல்லப்பட்ட வசனத்தின்படி இந்த புதிய மாதத்தில் தேவனே நமக்காக எல்லாவற்றையும் செய்யும்படி நம்மை அவரிடம் ஒப்படைப்போம். அப்போது அவர் நம்மை பலப்படுத்தி நமக்கு சகாயம் செய்வார். ஆகவே இந்த புதிய மாதத்தில் நாம் நம் சொந்த பலனை நம்பாமல் தேவனை சார்ந்து கொண்டால் அவர் தமது நீதியின் கரத்தால் நம்மை தாங்குவார். உங்கள் சரீர சுகம், பொருளாதாரம், பிள்ளைகளின் எதிர்காலம், உங்கள் வேலைவாய்ப்பு போன்ற எல்லா காரியங்களுக்கும் தேவனை மட்டும் சார்ந்து கொள்ளுங்கள். என்னுடைய படிப்பும் என் தகுதியும் எனக்கு ஆசீர்வாதங்களை கொண்டு வரும் என்று சொல்லாதிருங்கள். தேவனை நம் வாழ்வில் முழுமையாய் சார்ந்து கொண்டால் அவர் நம்மை ஜெயமாய் நடத்துவார். God bless you. Have a blessed month ahead.